ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? இந்த நாளிலும் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட என்னுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் ஏதாவது செய்ய மாட்டாரா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறோம் இல்லையா? இந்த நாளில் ஆண்டவர் உங்கள் அருகிலிருந்து உங்கள் காரியங்கள் அனைத்தையும் அவர் செயல்படுத்த போகிறாராம். என்னென்ன காரியங்களை ஆண்டவர் உங்கள் கூட இருந்து செய்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அத்தனை காரியங்களையும் தேவன் உங்கள் கூட இருந்து செயல்படுத்துவாராம். வாசிக்கிறேன் கேளுங்க. சகரியா ஒன்பதாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தின் முன்பகுதி. அவர்கள் பட்சத்தில் கர்த்தர் காணப்படுவார் என்று சொல்லி அருமையான ஒரு வசனத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். உங்கள் பட்சத்தில் அவர் காணப்படும் போது அவர் உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கிறவராக இருப்பார். அவர் உங்கள் கூட இருக்கும்போது இந்த நாளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விரோதமான காரியங்கள் ஒன்றும் செயல்படுத்த முடியாது. கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கும்போது உங்களுக்கு விரோதமாய் நிற்பவன் யார் என்று சொல்லி வசனம் சொல்கிறது. அவர் உங்கள் பட்சத்தில் இருக்கும்போது அவர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிறவராய் இருக்கிறார். இந்த நாளிலே எதையெல்லாம் நீங்கள் தாமதிக்கிறது என்று சொல்லி நினைக்கிறீங்களோ, எதெல்லாம் என் வாழ்க்கையில் நடக்குதுல, இதெல்லாம் நடந்தால் எவ்வளோ பெரிய அற்புதம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களோ, அந்த காரியங்களை எல்லாம் ஆண்டவர் உங்கள் பட்சத்திலிருந்து அவர் காணப்படும்படியான காரியங்களை கர்த்தரே எங்களோடு இருந்து இந்த காரியத்தை செய்தார் என்பதை நீங்கள் காணும்படியான காரியங்களை தேவன் செயல்படுத்த போகிறார். செங்கடல் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக இருந்தது. கர்த்தர் அவர்கள் பட்சத்தில் இருந்தபடியினாலே செங்கடல் இரண்டாய் பிளக்கிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் அவர்களோடு இருக்கிறார் என்பதை அவர்கள் கண்டு கொண்டார்கள். ஆண்டவர் அவர்களோடு கூட இருக்கிறார், அவர்களுக்கு விரோதமாய் ஒரு மனிதனை நெருக்க முடியாது என்பதை அவர்கள் கண்டு கொள்ளும்படியான காரியங்கள் அங்கு நடந்ததை பார்க்கிறோம். இந்த நாளிலும் உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன காரியங்கள் நடக்கலை அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்போடு காத்திருந்து சோர்ந்து போனீங்களோ அத்தனை காரியங்களையும் தேவன் உங்கள் பட்சமாயிருந்து நேர்த்தியாய் அவர் நடத்தி முடிக்க போகிறார். பயப்படாதீங்க, கலங்காதீங்க. உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிறவர் இந்த நாளிலே உங்கள் அருகிலிருந்து உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் தகப்பனே, உம்முடைய கரம் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து காரியங்கள் அனைத்தையும் செய்து முடிக்கப்படுற தயவுக்காக நன்றி செலுத்துறையா. அப்பா, கர்த்தர் அவர்கள் பட்சத்தில் இருந்து அவர்களை காணப்படுவார் என்று சொன்ன வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகள் அருகில் இருந்து எல்லா காரியங்களையும் நீர் செய்து முடிக்கப்படுற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே.
இந்த நாளிலும் கூட பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சப்பா. பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொன்ன வார்த்தையின்படி அவர்களுடைய வாழ்க்கையில துணை நின்று இவர்களுக்காக யாவையும் செய்து முடிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.